மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து இப்போ தான் வந்து ராஜேஸ்வரியோட பிளான் எல்லாம் புரிய வருது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு வந்து ஏதோ ஒரு பயம் வந்துருச்சு, இல்லைனா வந்து நம்ம மேலே வந்து சந்தேகம் வந்திருக்கு, இவங்க ஏதோ பண்ணிடுவாங்க அப்படின்றது. அதனால தான் வந்து அவள் வந்து ஏதோ ஒரு பிச்சை காசை வந்து கொடுத்து நம்மளை வந்து சமாதானப்படுத்திடலாம், இல்லைனா வந்து இவன் கோவத்தில் வந்து ஏதாவது செய்ய இறங்கிடுவான் அப்படின்ற பயத்தில் தான் வந்து அவள் வந்து பணத்தை கொடுக்கறதுக்கு வந்திருக்காளே தவிர மற்றபடி அவளுக்கு என் மேலே பாசமும் கிடையாது, அவள் திருந்தவும் கிடையாது அப்படின்னு வந்து மல்லிகிட்ட வந்து விஜய் சொல்லிகிட்டு இருக்காங்க. மல்லியுமே வந்து அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் வந்து நீங்கள் நம்பாதீங்க, அவங்க எப்படினாலும் காரியம் அவங்களுக்கு காரியம் நடக்கணும்னா வந்து எப்படினாலும் பேசுவாங்க, இன்றைக்கி நல்லா பேசுவாங்க, நாளைக்கே வந்து தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜயும் வந்து எப்படி மல்லி நான் புரி எனக்கு புரியாதா, ஏன்னா வந்து ஒருத்தரை நம்பி ஒரு டைம் நம்ம குழியில் விழுந்துட்டாவே திரும்ப அவங்கள நம்புறது கஷ்டம், அது எனக்கு நல்லாவே தெரியும், நான் அவளை நம்பலை, அவளுக்கு பயம் வந்துருச்சு, அதனால தான் வந்து அவள் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கா, நான் பாவம்னு பார்த்து விட்டுட்டு போயிட்டுருக்கேன், இல்லைனா வந்து நான் இறங்கி வந்து வேலை செஞ்சேன்னா அவள் என்றைக்கோ வந்து நடுத்தெருவில் வந்துட்டுப்பா, இவளை எதுக்கு நம்ம வந்து அதாவது துஷ்டனை கண்டா தூரம் விலகணுன்ட்டு தான் நான் சைலண்ட்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லிகிட்ருக்காரு. விஜய் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். பட் வந்து அதாவது வந்து தான் சொத்தை ஏன் விடணும், நமக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னும் போது பிரச்சனை வெறும் பிரச்சனையாக மட்டும் இருந்தால் மட்டும் பரவாயில்லை, நம்ம பாட்டுக்கு எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இப்படி இவங்க மொத்தமாக ஏமாற்றி மொத்தமாக வந்து எதுவுமே இல்லாமல் உன்னை நடுத்தெருவில் விட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் எப்படி திரும்பவும் வந்து நீங்கள் எப்படி எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ, எனக்கு எதுவுமே வேணாம், நீ எக்கேடு கெட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஏன் தள்ளி நிற்கிறீங்க? அது எல்லாமே உங்களோடது தான், அதில் உங்களுக்கு உரிமை எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் ஏதாவது பார்த்து கொடுக்கறது தான் உங்கள் அக்காவுக்கே தவிர அவள் வந்து மொத்தமாகவே வந்து உங்ககிட்ட இருந்து எல்லாமே ஏமாற்றி வாங்கியிருக்கா. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. விஜய் வந்து இப்போ கூட வந்து எடுத்துக்கணும் அப்படின்ற பிரச்சனையில் மட்டும் அந்த அந்த யோசனையில் இருக்காங்களே தவிர அதுக்கான வேலையை இறங்கி எதுவும் செய்யலை. இப்போவும் வந்து அந்த பணத்துக்காக வந்து பேங்க்கில் லோன் கேட்டிருக்கேன், சீக்கிரமாக கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கை தான் நம்பிட்டு இருக்காங்க. இன்னமும் வந்து சொத்து நம்ம பேரில் இருக்குது, சொத்து வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்ற பிரச்சனைக்கும் இன்னும் போகல. ஏன்னா வந்து இவங்க வந்து இன்னும் வந்து சட்ட ரீதியாக வந்து போய் செக் பண்ணி பார்க்கல. அப்படி வந்து பார்த்தாங்கனாவே உண்மை தெரிஞ்சிடும், விஜய் பேரில் தான் எல்லாமே இருக்குது, ராஜேஸ்வரி பேரில் எதுவும் இல்லை, இவ வெறும்னே வந்து ஏமாற்றிட்டு வந்து உக்காண்ட்ருக்கா அப்படின்ற விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வரும். விஜய் வந்து இன்னும் ஃபுல்லாக ஏன் இறங்கலைன்னா இன்னும் வந்து எந்த ஒரு டவுட்டும் வரல. அவள் வந்து எவ்வளோ ஏமாத்திருக்கா, எவ்வளோ ஃப்ராடு வேலை பண்ணிகிட்ருக்கா, இன்னுமா விட்டு வச்சுருப்பாங்க அப்படின்ற இதில் இருக்கா. சின்னதாக வந்து ராஜேஸ்வரி பண்ணுற விஷயத்துலேயே வந்து எல்லாமே வந்து விஜய்க்கு தெரிய வந்துடும். ஏன்னா வந்து நேற்று வரைக்கும் வந்து வாங்கணும் அப்படின்ற கோவத்தில் தான் இருந்தாங்களே தவிர இன்றைக்கி நீங்களே வந்து வாண்டடாக வந்து பணம் வந்து கொடுக்கும்போது உங்கள் மேலே உங்களுக்கு பயம் வந்துருச்சு, அப்போ ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து விஜய் வந்து தெரிஞ்சுக்கினாங்க. இப்படி நீங்கள் ராஜேஸ்வரி ஏதாவது ஒன்று பண்ண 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 இதுவே இந்த விஷயமே வந்து விஜய்க்கு வந்து தெரிய வந்துடும் கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இங்கே இந்த இது ஒரு பிரச்சனை போகிறது மட்டும் இல்லாமல் மல்லியும் விஜயும் வந்து திரும்பவும் வந்து ரொம்ப நல்லாவே பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குது, ரேணுகா பிரச்சனை இருக்குது, இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் செலவு இந்த பிரச்சனை இருக்குது, கஷ்டங்கள் எவ்வளோ இருந்தாலையும் வந்து அது எல்லாமே பா தூரம் வச்சுட்டு மல்லியும் விஜயும் ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் அடுத்த செகண்டே வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து பெஸ்ட்டு பேராக இருக்காங்க. அதாவது எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நமக்குள்ளே அது வரக்கூடாது, பிரச்சனை எப்பயும் இருக்க தான் போகுது, நம்மளோட வாழ்க்கையை நம்ம தான் வாழணும் அப்படின்றதுல வந்து தெளிவாக வந்து ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. குறுக்க இந்த ரேணுகா வராத வரைக்கும் பிரச்சனை. ரேணுகா இப்போதைக்கு ஏன் வந்து இவங்க நடுவில் வரமாட்டேன்றா அப்படின்னா அங்கே அவளுக்கே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் நல்லா இருந்து நல்லா பேசிகிட்டு இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்படி இல்லையா ரகு வந்து ஒரு பக்கம் பிரச்சனையை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து இதை இதவே வந்து இதில் தப்பிக்கிறதா அதில் தப்பிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வீட்டை விட்டு வராமல் இருக்கிறதுனால தான் வந்து மல்லியையும் விஜயும் வந்து எதுவும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்காங்க. இல்லைன்னா வந்து மல்லியை வந்து இந்நேரம் வந்து குடைச்சல் கொடுத்து என்னென்ன எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பாலும் சொல்லவே முடியல. ரகு வந்து இப்படியே வந்து டெய்லி வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இவ ரேணுகா வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடப்பா. அது பார்க்குறதுக்கு நமக்கும் நல்லா தான் இருக்குது. ரேணுகாவுக்கு வந்து திரும்ப வந்து கால் பண்ணணும்னு வந்து செய்தி வருது. அதை கேட்டு வந்து கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு எத்தனை டைம் சொல்கிறது, நீ வந்து விலகி போனால் விலகி போக மாட்டியா, இதுக்கப்புறம் வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே நீ நடுவில் வராத அப்படின்னு வந்து ரொம்ப கோவமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்கு வந்த அப்படின்றத மறந்து நீ தான் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்க. அப்படி இருக்கிறம்போது உனக்கே இவ்வளோ கோவம் வருதே, நான் உன்னை வந்து என் வேலைக்காக தான் நான் உன்னை அங்கே அனுப்பிச்சேன், அதுவும் நீ வந்து ரோட்டில் அங்கங்கே பிச்சை எடுத்துன்னு வேஷம் போட்டுன்னு ஏமாத்தின்னு ஜெயிலுக்கு போயிட்டு இப்படி இருந்த உனக்கு நான் ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கேன், அதை வாழ்கிறதுக்கு கொஞ்ச நாள் அனுபவிச்சுட்டு எனக்காக நீ வேலையை செஞ்சு கொடுக்காம நீ இப்போ என்னையே விலகி போ, நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறதுல ரகு கேட்குறதுல என்ன தப்பு? உனக்கே அவ்வளோ திரும்ப ரோட்லெல்லாம் பிச்சை எடுத்துகிட்டு வேஷம் போட்டு இருந்த உனக்கு அங்கே போயிட்டு சொகுசாக வீட்டில் உக்காந்துட்டு சொத்தெல்லாம் பார்த்ததுமே வந்து உனக்கு உடனே வந்து மைண்டு மாறுது. நீ ஒய்ஃபு அப்படின்றதுல உன் மேலே ஒரு அக்கறையாக வந்து பாசமாக ஒருத்தன் பேசுகிறான், உடனே வந்து உனக்கு ஹஸ்பண்ட் இருக்கிறத மறந்து இவன் மேலே ஆசைப்பட்டு இதுக்கப்புறம் இவன் கூட வாழணும் அப்படின்ற தாட்டெல்லாம் உனக்கு வருதே. இவ்வளோ கேவலமான புத்தியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறப்போ நீ எப்படி ரகுவை திட்டலாம்? ரகு வந்து பண்ணுறது தப்பு தான், இருந்தாலும் அவன் பண்ணுற தப்பில் வந்து டைவர்ட் ஆகாமல் அதே ஃபோக்கஸில் வந்து விஜயை பழி வாங்கணும் அப்படின்ற இதில் இருக்கான். ஆனால் நீ வந்து அங்கே பணத்தை அடிக்கிறதுக்கு போகணும், இல்லை விஜயை பழி வாங்க போகணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இப்போ வந்து அவங்க பக்கம் சப்போர்ட்டாக நிற்கிற, சப்போர்ட்டாவாக நிற்கிற அவன் ர மல்லியோட வாழ்க்கையை கெடுத்து அவங்க கூட வாழணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கிறம்போது உன்னை வந்து யார் காப்பாற்ற போகிறாங்க?
ரகு மூலமாக உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலையும் அங்கே வந்து விஜயோ மல்லியோ தான் வந்து உன்னை காப்பாற்றணுமே தவிர வேறு யாரும் வந்து காப்பாற்ற மாட்டாங்க. அப்படியே வந்து காப்பாற்றினாலும் நீ அவங்களுக்கு அப்படியே நல்லது பண்ணிடுறது போடவும் கிடையாது, இல்லை இவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லைஃப்பை விட்டுட்டும் போக போகிறது கிடையாது. ஸோ வந்து ரேணுகா வந்து இது எல்லாத்தையும் தெரிஞ்சு புரிஞ்சுட்டு ஒழுங்காக நடந்தாருன்னா நல்லாயிருக்கும். இல்லை எப்பயும் போல் வந்து எனக்கு விஜய் கூட வாழணும், கதிரேசனோட பொண்ணாகவும் விஜயோட ஒய்ஃபாகவும் இல்லை கடைசி வரைக்கும் வாழ்ந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் பின்னாடிக்கு உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். முக்கியமாக அது ரகுவால் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.